அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நினைக்கிறோம். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மன்னாருக்கு வந்த பிறகு சிந்துஜாவின் மரணத்தை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. தங்கச்சி இறந்து 6 நாட்களுக்கு மேல பெரிதாக பேசப்படாத ஒரு விஷயமாக இருந்த விஷயம் டாக்டர் அர்ச்சுனா வந்த பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா பெருசாக பேசப்படுறதாகத்தான் நானும் நினைக்கிறேன். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வவுனியா சிறைச்சாலையில 7ஆம் தேதி நாளைய தினம் வரைக்கும் அவர் வந்து விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். நாளைக்கு தான் அவருடைய வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட இருக்குது. ஸோ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவுடைய அண்ணா அவர்கள் வந்து அவரை போய் சிறைச்சாலையில் பார்த்துட்டு வந்திருக்கார். அந்த நேரத்தில் அவர் என்ன சொன்னார் அப்படின்ற தகவலும், அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவை மன்னாருக்கு வர வச்சது யாரு அப்படின்ற கேள்வி பல பேர் கேட்குறீங்க. யாரும் பின்னணியில தான் அவர் மன்னாருக்கு வந்தார், இல்லை அவராகவே வந்தார் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. நான் யாரோட பக்கம், டாக்டர் அர்ச்சுனாவோட பக்கமா வைத்தியசாலையோட பக்கமா அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தீங்க. மன்னார் மக்கள் என்னத்துக்காக இன்னுமே எது விதமான போராட்டங்களும் இது சம்பந்தமா செய்யாம இருக்கிறாங்க, அந்த மனுஷன் அங்கிருந்து இங்க வந்த பிறகு எதுவுமே செய்யல அப்படின்ற கேள்வி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அப்படியான நிறைய கேள்விகளுக்கும் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்றத பத்தின ஒரு பதிவாகத்தான் இந்த பதிவு இருக்க போகுது. இந்த விஷயங்கள் நான் பேசுறேன், இதை முழுமையா நீங்க பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம், இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. என்ன காரணம்னு சொன்னா, உண்மையா அவர் மன்னாருக்கு வந்த அப்புறம் அந்த 11 மணிலிருந்து அடுத்த நாள் அவர் கைது செய்யப்பட்டு போகும் வரைக்கும் நான் அவரோட இருந்த சில விஷயங்களை ஃபுல்லாவே நேரா இருந்து பார்த்தேன் அப்படின்ற ஒரு காரணத்தினால எனக்கு தான் தெரியும் உண்மை என்ன நடந்தேன்னு சொல்லி. அதே மாதிரி அந்த வைத்தியசாலை இருந்த ஊழியர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், வைத்தியசாலை டாக்டர்ஸ் தெரிஞ்சிருக்கலாம், அதே மாதிரி கூடுதலாக பார்த்தீங்கன்னா சட்டத்தரணியில் இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். மற்றபடி நான் கூடுதலான நேரம் அவர் கைது செய்யப்படும் வரைக்கும் அவரோட இருந்தேன் அப்படின்றதால எனக்கு உண்மை தெரியும். நிறைய பேர் சும்மா உங்களோட விருப்பத்துக்கு வந்து சொல்றீங்க, எழுதுறீங்க, அது செய்றீங்க, இது செய்றீங்க, அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. பட் உண்மை வந்து இதுதான், அவர் செஞ்சது சரி பிள்ளைன்றதை தாண்டி உண்மை வந்து இதுதான் அப்படின்றதால இதை வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா சனத்துக்கு வந்து இதை பத்தின ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ரைட்? அப்ப அதை பாருங்க. சரி, நான் முதல்ல ஆரம்பத்திலிருந்தே வந்துடுறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மன்னாருக்கு வாரதுக்கு முதலே நான் வந்து என்னுடைய யூடியூப் தளத்திலையும் ஃபேஸ்புக் தளத்திலையும் வந்து அந்த தங்கச்சியினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்களோட தாயார், அதே மாதிரி கணவன், இவங்க 2 பேரையும் அவங்களுடைய வீட்டுக்கு போய் என்ன நடந்தது அப்படின்ற ஒரு பதிவு வந்து என்னுடைய யூடியூப் ஃபேஸ்புக் தளங்கள்ல பதிவு செஞ்சிருந்தேன். ஸோ அதே அன்று பின்னேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா 4 மணி போல தான் வந்து தன்னுடைய பயணத்தை பேராதனியிலிருந்து மன்னாருக்கு வாரன் அப்படின்ற ஒரு பதிவையும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய ஃபேஸ்புக் தளத்தில் பதிவு செஞ்சிருந்தார். ஸோ அவரை வந்து நான் சாவகச்சேரி பிரச்சனையிலிருந்தே அவரை வந்து நான் பார்த்து கொண்டு வரேன், ஃபாலோ பண்ணி கொண்டு வரேன். அவர் செய்யக்கூடிய விஷயங்கள்ல சில விஷயங்கள்ல முரண்பாடு இருக்கு, சில விஷயங்கள்ல ஆதரவு இருந்தாலும் அவர் வந்து இப்படியான ஒரு விஷயத்தை பொதுவாக இருந்து பேசுறார் அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்கிறேன்னு சொன்னா, இது என்ன சொல்றது, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு எனக்கு எதிரில் ஒரு 1000 பேர் இருக்கும்போது தனியே ரெண்டு ஒருத்தன் பேசுறார் அப்படின்றது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அதுல சரி பிள்ளை அப்படின்றத வந்து அங்க எடுத்துக்கொள்ளலாம், அவரும் திருத்திக் கொள்ளலாம் காலம் வரும்போது. ஆனா இப்ப வந்து என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, மன்னார்ல நடந்த ஒரு விஷயத்துக்காக அரசியல் நோக்கத்தோட தான் அவர் வந்திருக்கார் அப்படின்லாம் சில சொல்றாங்க. பட் சொல்லிட்டு போகட்டும், எனக்கே வந்துட்டுறாங்க அவர் அரசியல் செய்ய வரதுக்கு நீ என்ன எடுபடியா போறா அப்படின்லாம் கேட்கறாங்க. அது வந்து நான் அந்த நோக்கத்துக்கு போகல. எந்த நோக்கமா இருந்தது, சிந்துஜா அப்படின்ற அந்த தங்கச்சிக்கு வந்து நீதி கிடைக்கணும். இதுக்கு முன்னாடியும் இது மாதிரியான சில விஷயங்கள் நடந்ததாக பலர் வந்து பேசியிருக்கிறாங்க. பட் எதுவுமே இந்த அளவுக்கு வந்து பெருசா வெளியில வந்து கதைக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கல. அதே மாதிரி இந்த சந்தர்ப்பத்தில் ஒன்று சொல்லிக்கொள்றேன், நான் வந்து மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற வைத்தியசாலைக்கோ மன்னார் மாவட்ட வைத்தியர்களுக்கோ தாதியர்களுக்கோ இல்லாட்டி மாவட்ட வைத்தியசாலையில் கூடிய ஊழியர்களுக்கு எதிரானவன் அல்ல.
நான் கேட்ட ஒரே விஷயம், சிந்துஜா அப்படின்ற தங்கச்சிக்கு வந்து நீதி கிடைக்கணும், அவட மரணத்துல பிழை விதிக்கப்பட்டிருக்கின்றதா கிட்டத்தட்ட சொல்றாங்க. ஏன்னா ஒரு 5ல இருந்து 7 மணி நேரம் வந்து ஒரு டாக்டர் வந்து பார்க்கல அப்படின்றது பிழையாகத்தான் நானும் கருதுறேன். அதுல இருக்கக்கூடிய அடுத்த மெடிக்கல் பக்கங்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வைத்தியசாலை தரப்பால வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் டாக்டர் அர்ச்சுனா வந்த பிறகு அந்த விசாரணை இவ்வளவு துரிதமா நடக்குதா? அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா மன்னார் மாநில கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேர் வந்து நேற்று முந்தைய நாள்னு சொல்லி அவங்களும் வந்து ஒரு வைத்தியசாலைக்கு போய் செஞ்சிருக்காங்க. ஸோ இவர் வந்ததால இந்த விஷயம் நடக்குதா அப்படின்றது வந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். நான் அதை சொன்னேன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனோட ஆள் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றதுக்கும் எனக்கு ஒரு முத்திரை குத்திடுறாங்க. நான் வந்து டாக்டர் அர்ச்சுனோட கைக்கூலி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. பட் நீங்க சொல்றதால எனக்கு வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க அப்படித்தான் சொல்ல போறீங்க, நான் டாக்டர் அர்ச்சுனோட ஆள் தான் சொல்ல போறீங்கன்னு சொன்னா நீங்க தாராளமா சொல்லிக்கொள்ளலாம். சரி, அவர் பேராதேனியிலிருந்து மன்னாருக்கு வாரன் அப்படின்னு சொல்லி ஒரு லைவ் ஒன்று போட்டு ஸ்டார்ட் பண்ணவர். அப்புறம் 2 லைவ்கள் போட்டிருந்தவர். நான் வந்து மன்னார்ல வந்து எங்க வீட்டில் இருக்கும்போது வீட்டில் முருங்கன்ல இருந்து வங்காளைக்கு வந்து பைக்ல போய் கொண்டு அந்த நேரத்தில் அவர் திரும்ப ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தவர். மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி மன்னார் பாலத்துக்கிட்ட இருந்து அவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். ஸோ அந்த பதிவை லைவ்ல வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணணும். எங்க நிற்கிற அந்த மனுஷன், தமிழகுளத்துக்கு வராரா, எங்க வாராரு, என்ன நடக்குது, ஏன் வாராரு அப்படின்ற விஷயங்களை ஒரு வீடியோவா எடுக்கணும்ன்றது எனக்கு மைண்ட்ல முதல்ல இருந்தது. பட் இப்படி ஹாஸ்பிட்டல் ஒரு பிரச்சனை நடக்கும், ஒரு உள்ளுக்கு போவார், நடக்கும், அது இது வாக்குவாதங்கள் வரும், இது எதுவுமே எனக்கும் தெரியாது. அவருக்கும் அந்த பிளான் இருந்திருக்குமா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல. இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிக் கொள்றேன். இதுக்கு முதலே அர்ஜுனா அவரோட ஃபோன் பண்ணி கதைச்சதோ நான் அவரோட ஃபோன் பண்ணி கதைச்சதோ எதுவுமே நடந்ததில்லை. ஜஸ்ட் அவரை வந்து ஃபேஸ்புக்கில் நீங்க எல்லாம் கிட்டத்தட்ட 85,000 பேர் அவரை ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்றீங்கன்னு நீங்க எல்லாரும் அவரை பார்க்குற மாதிரி தான் நானும் பார்க்குறேன். அதே மாதிரி பார்த்துட்டு இருந்த மனுஷன் மன்னாருக்கு வாரார், அவரை போய் பார்க்கணும்ன்றது சாதாரணமாக எல்லாரும் நினைக்கிற விஷயம், ரைட்? அப்படித்தான் நானும் வந்து அவர் லைவை பார்த்துட்டு என் ஒய்ஃபும் நான் தனியாகவும் போயில, நானும் என் ஒய்ஃபும் 2 பேருமே சேர்ந்து மோட்டார் பைக்கில் அந்த இரவு நாங்கள் மன்னார் வைத்தியசாலைக்கிட்ட போனோம். ஸோ அந்த வைத்தியர்கிட்ட நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலோட ஓபிடி அறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வைத்தியர் அறையில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவும் இன்னொரு வைத்தியர் யாரோ ஒருத்தர், அது சிங்கள வைத்தியர் ஒருத்தர் நினைக்கிறேன். ஸோ அவங்களும் பேசி கொண்டிருந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் அதில் போனோடனே சாதாரணமாக நான் vlog எடுக்கும்போது எப்படி எடுப்போம் அதே மாதிரி என்னை பற்றின ஒரு அறிமுகத்தையும் எடுத்துக்கொண்டு அதில் வைத்தியசாலைக்கு வந்துட்டோம் அப்படின்னு அறிமுகத்தை எடுத்துக்கொண்டு அந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படிங்க. ஸோ அதை பற்றி நான் விளங்கப்படுத்த வரல, அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்க, சேனல்லையும் இருக்குது. ஸோ டாக்டர் அதுக்குள்ள போன விஷயம் சரியா, இரவில போய் கதைச்ச விஷயம் சரியா, அந்த டைம்ல உள்ளுக்கு போன சரியா பிள்ளையான்றதை டாக்டரும் அதே மாதிரி நீதிமன்றம் வந்து அதை வந்து பார்க்கறதுக்கு இருக்கிறாங்க. நான் அதை பத்தி நான் கமெண்ட் பண்ண வரையில அந்த விஷயங்களை பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த சமயத்தில் இன்னொன்று சொல்லணும், நான் வந்து வைத்தியசாலைக்குள்ள போயிருந்தானே, டாக்டரோட போயிருந்தேன், நான் டாக்டருக்கு சார்பாக அந்த இடத்துல நான் போகவில்லை. அதே மாதிரி நான் வைத்தியசாலை சார்பாகவும் அந்த இடத்துக்கு போகல. நான் போனது அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு போனேன். பட் அது வந்து நான் ஒரு யூடியூபர் அப்படின்ற அடிப்படையில் நான் வந்து அதில் போனேன். ஸோ இவங்க வாக்குவாதம் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும்போது நடந்ததை நடந்த மாதிரி அப்படியே போட்டிருக்கேன். நான் எதையுமே அந்த இடத்துல வெட்டேன் அப்படின்னும் போது வந்து இந்த உண்மை வழியே வந்திருக்கு. இதை வந்து என்ன சொல்றது, சட்டத்தரணிகளோ இல்லாட்டி வந்து இந்த வழக்கு பதிவு செய்தவங்களோ நீங்க உங்களுக்கு சார்பாகவும் இந்த வீடியோ பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி டாக்டர் அர்ஜுனா பக்கம் நியாயம் இருந்தால் அது பார்க்குறவங்களுக்கும் மக்களுக்கும் அதே மாதிரி நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதி ஐயாவுக்கும் வந்து தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். சிலர் வந்து சொல்றீங்க நீ வீடியோ எடுத்து போடலாம், நான் டாக்டர் அர்ச்சுனாவே வந்து கைது செய்யப்பட்டிருக்கேன்னு சொல்றீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து சொல்றீங்க இல்ல தம்பி நீங்க எடுத்து போட்டதால தான் வந்து இந்த விஷயம் இப்படியே வெளியே தெரிஞ்சதுன்னு சொல்றீங்க. ஸோ ஆதரவு தரவங்களுக்கும் பரவாயில்லை, அதே மாதிரி நீங்க வந்து என்னை பத்தி தப்பா கதைக்கிறவங்களுக்கும் பரவாயில்லை. மற்றது இன்னும் சிலர் வந்து ஒரு கேவலமான ஒரு குறுகிய மனப்பான்மையோட கதைக்கிறீங்க. என்னன்னு சொன்னா இது எனக்கு வந்து நான் வந்து இந்த வியூஸ் வர்றதுக்காகவும் இந்த வீடியோ வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் கூடுறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் போடுறேன்னு கதைக்கிறீங்க. தயவு செய்து இந்த மாதிரி கேவலமான எண்ணங்களோட கதைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தோ உங்களோட மனைவியோ உங்களோட வீட்டில் இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து இப்படி நடக்கும்போது அதை பற்றி எவனுமே இது வரைக்கும் பேசலை. ஒருத்தன் வந்து பேசுறான்டா முடிஞ்சா அதை பத்தி நீங்களும் ஒரு பதிவு போடுங்க, இந்த தங்கச்சியோட மரணத்துக்கு கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கீழ்த்தரமா போய் கதைக்கிறத தயவு செய்து நிப்பாட்டுங்க. திரும்பவும் சொல்றேன், டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் எனக்கும் அவர் மன்னாருக்கு வந்து இந்த இடத்துல நான் போய் காணொலி எடுக்கும் வரைக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் இருக்கையில. பட் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சிலர் என்னையும் வந்து இப்போ வந்து என்ன சொல்றது கைது செய்யணும், என்ன வந்து கைது செஞ்சுட்டாங்க, என்ன வந்து என்ன சொல்றது கைது செய்ய சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க, இப்படி வந்து பலவிதமான கருத்துக்களையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் சொல்றீங்க. சரி, நடக்கிறத நாங்கள் தொடர்ச்சியா பார்ப்போம். சரி, இதுக்கு பிறகு டாக்டர் வைத்தியர்லாம் வந்தவர் வந்து உள்ள இந்த பிரச்சனை நடந்தது, வீடியோ நான் எல்லாமே போட்டேன். இதெல்லாம் போட்ட பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து வெளியில வந்துட்டார். அப்ப போலீஸும் வந்தவங்க கதைச்சு கழிச்சு போட்டு அவர் வந்து தமிழகுளத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை போய் இரவோட இரவாக போய் லைவ் போட்டு பார்த்தவர். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலம் 8 மணி வரைக்கும் ரோட்லேயே அந்த எங்கேயோ படுத்திருக்கார். நான் அவர்கிட்ட கேட்டேன், டாக்டர் உங்களுக்கு வந்து நீங்க வந்து சேஃபா இருக்க இடம் இருக்குதா, உங்களுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்ல வீடு இருக்குன்னு சொன்னவர். பட் இருந்தாலும் அவர் வந்து எனக்கு கரைச்சல் தரக்கூடாதுன்னா அப்படி சொல்லியிருக்கார் போல இருக்குது. அப்போ அடுத்த நாள் காலையில வந்து மன்னார்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வந்து தங்குறார். அதான் நடந்த விஷயம். அப்போ நான் அவருக்கு காலையில ஒரு 8:30 9 மணிக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி அவரோட நம்பர் நான் எடுத்திருந்தேன் நான் முதல் நாள் இரவு. அப்போ கால் பண்ணி கேட்டால் டாக்டர் வந்து என்ன சொல்றது, எங்க நிற்கிறீங்க டாக்டர், என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது சொன்னார், எப்படின்னா நான் வந்து இதுக்குரிய கேஸுக்குரிய விஷயங்களை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறேன், நாங்கள் வந்து சட்டத்தின் அடிப்படையில் வந்து இதுக்குரிய வழக்கு பதிவு செய்ய போறோம் அப்படிலாம் காய்ச்சிருந்தவர். சரின்னு சொல்லி அவர் ஒரு 10 மணி போல எனக்கு ஒரு தகவல் ஒன்று கிடைச்சது. அதாவது டாக்டர் அர்ச்சுனாவை வந்து கைது செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி. சரின்னு சொல்லி நானும் அவருக்கு கால் பண்ணி கேட்கும்போது, இல்லை தம்பி அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை, போலீஸ்ல இருந்து என்ன வர சொல்லியிருக்காங்க, நானும் வந்து போலீஸுக்கு வந்து சந்திக்கிறேன், நேரடியாக நானே வந்து ஆஜராகிறேன்னு சொல்லியிருக்கேன், வாக்குமூலம் கொடுக்கணும் தம்பி அப்படின்னு சொன்னவர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 மணி 10:30க்கெல்லாம் நானே வந்து போயிட்டேன். எங்கே போயிட்டேன், அவரை சந்திக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு போயிட்டேன். அங்கிருந்து அவர் வந்து ஏஎஸ்பி ஆஃபீஸுக்காக வந்து நான் தான் கூட்டிக் கொண்டு விட்டேன். அவருக்கு ஏஎஸ்பி ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த இடத்துக்கு நான் கூட்டிக் கொண்டு விட்டுட்டு வெளியில வெயிட் பண்ணி கொண்டேன், என்ன அப்டேட் என்ன, என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத சொல்லும்போது என்னடா இப்போ வந்து நான் அந்த டாக்டர் அர்ச்சுனா பத்தி நியூஸை போடும்போது என்ன நினைக்கிறாங்க அக்கள்னு சொன்னா, ஏதோ நான் அவரோட இருந்து அவருடைய பர்சனல் மீடியா அப்படி இல்லை. இங்க யாழ்ப்பாணம் மாதிரி இங்கேயும் ஒரு 100 யூடியூபர்ஸ் இருந்தாங்கன்னா இங்க 100 பேர் கட்டாயம் வீடியோல இருந்திருப்பாங்க. யாழ்ப்பாணத்துல 100 பேர் இருக்கும்போது அது வந்து பேச தெரியல, இங்க நான் மட்டும்தான் இருக்கிறேன் அப்படின்றதான் வந்து இங்க இருக்க பிரச்சனையே. நீங்க எல்லாரும் அந்த சைட்ல இருந்து பாக்குறீங்க. இவ்வளவு காலம் 2.5 வருஷம் நான் யூடியூப் செய்யும் போது நான் வைத்தியசாலைக்கு எதிராகவோ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராகவோ இல்லை அரசியல் பத்தி நான் பேசல. இந்த தங்கச்சிக்காக நான் பேச போகும்போது இந்த சந்தர்ப்பத்தில் டாக்டரும் இங்க உள்ள வந்ததால தான் நான் இப்ப டாக்டருக்காகவும் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா அந்த மனுஷன் வந்திருக்கார் தானே, அவர் செய்யறது சரி பிள்ளை அரசியல்லாம் தாண்டி அவர் வந்திருக்கார் அப்படின்றதால கட்டாயமா நான் பேச வேண்டிய இடத்துல இருக்கிறேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நான் பேசுவேன். என்ற குரலை நசுக்கோணும் ஒடுக்கோணும் என்னையும் அமுத்தோணும் என்று சிலர் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அது யாருன்னு சொல்லி தொப்பி அளவானாக்கள் மட்டும் போட்டுக்கொள்ளுங்க. நீங்க எனக்கு செய்யணும்னு நினைக்கிறது நாளைக்கு உங்களோட குடும்பத்துக்கு நடக்கும், உங்களோட தங்கச்சி, உங்களோட வைஃப், உங்களோட அம்மான்னு சொல்லி யாருக்காவது நடக்கும். நடக்கும்போது கட்டாயமா இந்த விஷயத்தை வந்து நீங்க வந்து என்ன சொல்றேன்னு சொன்னா அனுபவிப்பீங்க. அதுக்கு பிறகு தெரியும் நம்மளும் அரவிந்தோட சேர்ந்து கை கோத்திருக்கலாமே, நம்மளும் அர்ச்சுனாவோட சேர்ந்து பேசிக்கலாமே, இல்லாட்டி நம்மளும் நாமளா தங்கச்சிக்காக பேசிக்கலாமே அப்படின்ற தகவல் எல்லாம் அந்த அப்படியான ஒரு சிந்தனை எல்லாம் வந்து கட்டாயம் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன். சரி, இப்படியே இருக்கட்டும். அவரை வந்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் வவுனியா சிறைச்சாலைக்கு போனவர். இதெல்லாம் நடந்து ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அவர் வந்து ஜெயிலில் இருந்தவர். இருந்தியக்கிழமை அவருக்கான நகர்த்தல் பத்திரம்னு சொல்லி நேற்று ஒன்று போட்டிருந்தாங்க, பெயிலுக்கான மோஷன் போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து நேற்று நிராகரிக்கப்பட்டிருந்தது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடணும். அந்த சட்டத்திறனிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மன்னாரில் இருக்கக்கூடிய சட்டத்திறனிகள், அதே மாதிரி வெளியில இருந்து வந்த சட்டத்திறனிகள் சொல்லி நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு பேசு பொருளாகவே இருந்தது. இவர் சார்பாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 சட்டத்திறனிகள் தான் போயிருந்தாங்க டாக்டர் அர்ச்சுனா சார்பாகவும். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா அண்டன் புனிதநாயகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான வழக்கறிஞர் நினைக்கிறேன் வவுனியாவிலிருந்து, அவரும் வந்து இந்த கேஸுக்காக டாக்டர் அர்ச்சுனாக்காக ஆஜராயிருந்தார். அதே மாதிரி மணலில் கூடிய இன்னும் சில சட்டத்திறனிகள் வந்து ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் நடந்தது, எனக்கு நிரடலா இருந்தது. அந்த மன்னார் வைத்தியசாலை சார்பாக வந்து பாத்தீங்கன்னா ஆஜரான சட்டத்திறனிகள் சரி பிழை அப்படின்னு நான் சொல்ல வரல, அது சரி, அவங்களுக்கு தெரியும் எது சட்டம் எது நீதினு வச்சு அந்த 22 பேர் அந்த பக்கத்துல போய் நிற்கிறாங்கடா, அது அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய ஒரு பக்கம். அதாவது என்ன, அவங்க வந்து சிந்துஜாவுக்கு நீதி கிடைக்கணுமா கிடைக்கக்கூடாது அந்த வழக்குல வந்து டாக்டர் அர்ச்சுனாக்கு எதிராக நிக்கல. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அத்துமீறி நுழைஞ்சதுக்கு எதிராக தான் அந்த வழக்குல அவங்க போய் நின்றுருக்காங்கன்னு எப்பவுமே அந்த ஒரு பக்கம். பட் இருந்தாலும் அதுல 1-2 பேர், நான் பேர் சொல்லல, அது வந்து மக்களுக்கு புரியும் நினைக்கிறேன், அதை நான் இப்ப சொல்றோம்னு நினைக்கிறேன். எனக்கு பயம் இல்லாதனால தான் நான் விஷயம் சொல்றேன். என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, டாக்டர் அர்ஜுனா கைது செய்யப்படும் போது அந்த இடத்துல வந்து அவருக்கு ஆதரவா நிக்கிற மாதிரியும் 1-2 பேர் நின்றுவாங்க. அதே மாதிரி இந்த வழக்கு, அதாவது இந்த வழக்கு சொல்றேன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த வழக்கில் எடுக்கப்படும் போது, அதாவது அத்துமீறி வயசாக்கள் அர்ஜுனா போனார் வழக்கு எடுக்கப்படும் போது அவருக்கு எதிராகவும் நின்று வழக்காடி போட்டு திரும்பவும் புத்தகங்கள்ல வந்து நல்ல பிள்ளை மாதிரி நான் இப்படியும் இருக்கிறேன் இப்படியும் இருக்கிறேன்னு சொல்லி எல்லாருக்கும் தன்னை நல்லவராக காட்ட முனைந்தார்கள். அது வந்து நான் தவறுன்னு நினைக்கிறேன். தயவு செய்து அண்ணா உங்களுக்கு தான் சொல்றேன், நான் உங்களோட பேர் சொல்ல இயலாது, அதனால உங்களுக்கு தான் சொல்றேன், இந்த விஷயத்தை தயவு செய்து நீ செய்யாதீங்க, ஏதோ ஒரு பக்கம் இருந்து பேசிட்டு போயிருங்க. இப்ப நான் பேசுறது வந்து ஆறரை பக்கம் டாக்டர் அர்ச்சுனோட பக்கமா வைத்தியசாலோட பக்கமானு கேட்டீங்கன்னா, நான் பேசுறது சிந்துஜாட பக்கத்துக்காக தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதுல உண்மை எது பொய் எது அப்படின்றத வந்து பாக்குற உங்களுக்கும் புரியும், அதே மாதிரி மன்னார் மக்களுக்கு விளங்கும். ரைட், மன்னார் மக்களை பத்தி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கீங்க. என்னத்துக்காக மன்னார் மக்கள் போராட்டம் செய்யாம இருக்கிறாங்க, ஏன் ஆஸ்பத்திரிக்கு முன்னுக்கு போய் போராட்டம் செய்யல, ஏன் வந்து வழக்கு தொடுக்கல, ஏன் வந்து நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு போயிடல? நீதிமன்றம் வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா நீதிமன்றத்தை எதிர்த்து வந்து யாருமே வந்து போராட்டங்கள் செய்யக்கூடாது. அதுவும் செய்யக்கூடிய லெவல்ல ஒரு விஷயம் என்று சொன்னால் செய்யலாம். பட் டாக்டர் அர்ச்சுனாவோட விஷயத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனாவே சொன்னவர், கடைசி அவர் அங்கிருந்து வவுனியா சிறைச்சாலை போகும்போது எந்த விதமான போராட்டங்களோ இல்லாட்டி நீங்க வந்து என்ன சொல்றது பப்ளிக்கு இடையூறு தரக்கூடிய மாதிரியான விஷயங்கள் செய்யாதீங்க, தேவையில்லாத விஷயங்கள் செய்ய தேவையில்லை, நான் வெளியில வந்து இந்த விஷயம் சட்டம் மூலமா செய்வேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் எனக்கு அதே மாதிரி சட்டத்தரணியில அவர் சார்பாக ஆஜரானவங்க எல்லாருக்கும் வந்து அதை சொல்லியிருந்தவர். ஸோ அதனால தான் போராட்டங்கள் எதுவும் செய்யப்படலை. நேற்றைய தினம் ஒரு போராட்டம் செய்யறதுக்கு ஒரு எல்லாமே திட்டமிடப்பட்டிருந்ததா சொல்லப்பட்டது. நானும் வந்து பிறகு ரிக்வஸ்டாக கேட்டுக்கொண்டேன், அந்த போராட்டங்கள் எதுவுமே செய்ய வேணாம்னு சொல்லி. இதான் உண்மையான விஷயம். ஸோ இதே மாதிரி வைத்தியசாலை தரப்புல பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்த பிறகு அவர் வாரதுக்கு முன்னுக்கே இன்டர்னல், அதாவது உள்ளக ரீதியாக ஒரு விசாரணை நடந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்த பிறகு வந்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னா நான் நினைக்கிறேன் கொழும்புல இருந்த சுகாதார அமைச்சிலிருந்து 7 வைத்தியர்கள் வந்து நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு வந்து கணவர் அவங்களோட அம்மா அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் வந்து இன்கொயரி பண்ணிருக்காங்க. மற்ற டாக்டர்ஸோடையும் இன்குவாரிஸ் நடந்திருக்குது. ஏதோ 3 கட்டமோ 4 கட்டமாக இந்த விசாரணை நடக்கும்னு சொல்லி ஊடக அறிக்கையில சொல்லியிருக்காங்க. பட் இவ்வளவு காலமும் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. பட் இந்த சிந்துஜாவினுடைய விஷயத்துல வந்து இது மறைக்கப்பட முடியாது அப்படின்றதான் சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. கட்டாயமா இதுல நீதி கிடைக்கும் என்று நான் நம்புறேன். அது வரைக்கும் நானும் என்னுடைய விஷயங்கள் போட்டுக்கொண்டிருப்பேன். இன்கேஸ் என்னுடைய குரல் ஒடுக்கப்பட்டால் பார்க்குற நீங்க தான் அதுக்குரிய ஒரு என்ன சொல்றது அத்தாச்சி, நீங்க தான் வந்து எனக்கு ஏதாவது நடந்தால் பார்க்க வேண்டியது நீங்க தான். என்னடா நானும் வந்து சாதாரணமாக தனி ஒரு நபர் இல்லை, நான் குடும்பஸ்தன், எனக்கு 2 பிள்ளை இருக்குது, அப்பா அம்மா இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் நாளைக்கு எனக்கு எல்லாமே பார்க்கணும். நீங்க ஒருத்தருமே ஒன்றுமே செய்ய மாட்டீங்கன்னா நான் இந்த பொது விஷயத்தை பேச வேண்டிய ஒரு தேவை இருந்திருக்காது. என்ன விஷயம்னா மன்னார்ல நான் ஒரு ஆள் தான் யூடியூபர் என்று சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் போடுறதா இருக்கலாம், வீடியோஸ் போடுறதா இருக்கலாம் அப்படின்றதா நீங்க இருக்க பிரச்சனையே. இதே யாழ்ப்பாணமோ வவுனியாவோ கிளிநொச்சி அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் இந்த விஷயங்களை செய்யறதால 2 பேர் 3 பேர் 5 பேர் 10 பேர் 100 பேர்னு சொல்லி அந்த ஒரு குரூப்பா இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் தனி எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனை வராது. பட் இங்கே தனி எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனை உண்மையிலேயே எனக்கு ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே இந்த கடந்த 2-3 நாட்கள் சரியா கஷ்டப்பட்டேன். நிறைய ஃபோன் கால்ஸ், வீட்டை பயப்பட்டாங்க அப்படிலாம் இருந்தது. பட் இருந்தாலும் நான் இந்த வீடியோ எதையும் அழிக்கக்கூடாது, இந்த வீடியோஸ் இப்படியே இருக்கணும், நானும் இந்த விஷயத்துல நிற்கணும், அந்த தங்கச்சிக்காக ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கு செய்யணும். ஏன்னா நாளைக்கு இது எந்த பிள்ளைக்கும் எந்த ஒய்ஃபுக்கும் நடக்கலாம் அப்படின்றது மட்டும் யோசிச்சு கொண்டிருந்தேன். சரி, இது எல்லாமே இப்படி நடந்தது. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா சிறைச்சாலையில் இருக்கும்போது அவருடைய அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவரை போய் நேரடியாக சந்திச்சிருக்காரு. அவர் வந்து ஓகே, அவர் இருக்கக்கூடிய நிலைமை சரியா இருக்குது, பரவாயில்லை அப்படின்ற தகவல் தான் அவர் மூலமாகவும் கிடைச்சிருக்குது. இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ஆனா அவருக்கு வந்து தெரியும் உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் இருக்குது, அந்த ஒரு வருத்தம் மட்டும் இருக்குது. ஸோ அதோட தான் சிறைச்சாலை இருந்து கொண்டிருக்கிறார். எங்கேயோ இருந்து வந்த ஒரு மனுஷன் மன்னார்ல ஒரு விஷயத்தை பேசுறதுக்காக இன்றைய சிறைச்சாலையில் இருக்கிறார் அப்படின்றதுக்காக நிறைய பேர் மன்னார் மக்கள் ஃபேஸ்புக் வாயிலாக வந்து நீங்க வந்து உங்களோட ஆதங்கங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே சிந்துஜா அப்படின்ற தங்கச்சியுடைய என்ன சொல்றது அந்த மரணம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து வைத்திய தவறால் செய்யப்பட்டது நிரூபிக்கப்பட்டால் கட்டாயமா அதுக்குரிய உச்சபட்ச தண்டனையும் அந்த குடும்பத்துக்கான ஒரு நிவாரணம், அந்த பிள்ளைக்கான ஒரு நிவாரணம் கிடைக்கணும் என்றதையும் கேட்டுக்கொள்றேன். டாக்டர் அர்ச்சுனாவை முடிஞ்சதுன்னு சொன்னால் இன்றைய தினம் சந்திக்கிறதுக்காக நான் ஒரு முயற்சி எடுக்க போறேன். வவுனியாவுக்கு போய் அவரை சந்திக்க இயலுமான்னு ட்ரை ஒன்று பண்ண போறேன். ட்ரை பண்ணி அவரோட பேசினா இன்றைக்கு பின்னேரம் அதை பத்தின ஒரு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு விஷயமும் சொல்லணும் இந்த சந்தர்ப்பத்தில் என்னன்னு சொன்னா, இந்த சிந்துஜாவோட விஷயத்தை ஆரம்பத்திலேயே வந்து நாங்கள் வந்து மணால கூடிய நாங்கள் எல்லாம் இப்போ நானும் என்னையும் சேர்த்து சொல்றேன், ஊடகமாக இருக்கக்கூடிய நாங்கள் ஆரம்பத்திலே இந்த விஷயத்தை பெருசா பேசி மன்னாரில் இருக்கக்கூடிய பெரிய புத்திஜீவிகளோ இல்லாட்டி சட்டத்தரணிகளோ இல்லாட்டி வைத்தியர்களோ இல்லாட்டி ஒரு பார்லமெண்ட் உறுப்பினரோ யாராவது ஒருத்தவங்க இதை பத்தி பேசி இது வந்து ஏற்கனவே பேசு பொருளாக வந்து இதுக்கான நீதியான ஒரு விசாரணை நடக்கும் அப்படின்ற விஷயம் முன்னாலேயே வந்து அறிக்கையிடப்பட்டிருந்தால் அர்ச்சுனா அப்படின்ற டாக்டர் வந்து இங்க வர வேண்டிய தேவை வந்திருக்காது. இருந்தாலும் என்ன சொல்றது, அந்த காழ்ப்புணர்ச்சியோட சிலர் பேசுறீங்க, நான் தான் காரணம் அவரை கைதானத்துக்குன்னு சொல்றீங்க சில ஆட்கள். அதே மாதிரி என்ன சொல்றது, என்னையும் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்றீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து பப்ளிசிட்டி தேடுறாருன்னு சொல்றீங்க. டாக்டர் அர்ச்சுனா அரசியல், அவர் என்ன செஞ்சாலும் என்ன நடந்தாலும் வந்த விஷயம் சரிதானே, அவர் கேட்ட விஷயம் சரிதானே, அவரை பைத்தியக்காரன் சொல்றீங்க, லூசுன்றீங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரிலாம் பண்றீங்க. நான் எந்த கோமெண்ட்டும் அளிக்கிறது இல்லை. ஏன்னு சொல்லுவோம் அப்போ எதையும் நான் மறைக்க விரும்புகிறேன். நான் செய்யறதையும் ஓப்பனாக தான் உங்களுக்கு சொல்றேன். என்ன வீடியோ போட வேணாம்னு கூட நிறைய பேர் ஆலோசனை சொன்னீங்க. பட் இருந்தாலும் நான் இதை போடுறதுக்கான காரணம், ஒரு விஷயத்துல கால் வைக்கக்கூடாது, இல்லை கை வைக்கக்கூடாது, வச்சுட்டோம்னு சொன்னா அதை நாங்கள் தொடர்ந்து செய்யணும் அப்படின்றதுதான். இன்னும் ஒரு விஷயம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாதுண்டா இப்போ நடக்கிற ஒரு பிரச்சனையை வெளியே சொன்னோம்னு சொன்னா தான் அதே பிரச்சனை எதிர்காலத்தில் நடக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சு கொள்றேன். நான் வந்து டாக்டர் அர்ச்சுனோட பக்கமா வைத்தியரோட பக்கமா திரும்பவும் சொல்றேன், நான் சிந்துஜாவோட பக்கமா நிற்கிறேன். சிந்துஜாவோட பக்கத்துக்காக யார் போராடுறாங்களோ நான் அவங்களோட பக்கம் நிற்பேன் அப்படின்றதுல சொல்லிக்கொள்றேன். இருந்தாலும் டாக்டர் அர்ஜுனா வெளியில வரணும், வந்து இதை லீகலா இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற விஷயத்தை அவரும் பார்க்கணும். அதே மாதிரி வைத்தியசாலை பக்கத்தாலையும் கட்டாயமா இதுக்குரிய எல்லா விஷயங்களும் சரியா செய்யப்படும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இன்றைக்கு அவரை சந்திச்சேன்னு சொன்னா போய் அதை பத்தின பதிவை நான் இன்றைக்கு பின்னேரம் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றேன். சந்திப்போம்.